பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்றைய தினம் அரசப்பனூரிலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற செல்வ விநாயகர் திருக்கோயில் மற்றும் மாகாளியம்மன் கோயிலுடைய வருடாந்திர ஆண்டு விழாவானது இன்றைய தினத்திலே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்த நிகழ்ச்சியினை சிறப்பு சேர்க்கும் வகையிலே எங்களது வேணுகான கலைக்குழுவுக்கு ஒரு வாய்ப்பினை தந்த விழா கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி, இந்த கலை வளர இவர்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்ததற்கு இவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறி, ஊர்கவுடர், ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியார் அனைவரும் முன்னிலை வகிக்க எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் இப்போ துவங்க உள்ளோம். அனைவரும் அமைதி காத்து ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாலே கைதட்டி கரகோஷம் எழுப்பி நமது கலைஞர்களை உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நாங்கள் துவங்குகின்றோம். நன்றி, நன்றி. நானே நானே நன்னாதையா தானே நன்னே
நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே புத்தியுதி விநாயகனே முதல் முக்கண்ண நாரீடர் புத்தி நன்னே தானே நன்னே நன்னே
நானே நன்னே தானே நானே நானே நன்னா.
தயா முக்கண்ண நாரீடர் புத்தி நன்னே முக்கண்ண நாரீடர்
புத்தீரனே
தயா கந்தாதி காக்கவே முன்பிறந்த முதல் கட்டை கணபதி உன்னாடவாய்
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
தயா கட்டை கணபதி உன்னாடவாய்
பச்சை கணபதி முன்னாடுவாய்.
தயா அரசோபரா தடியில் வைத்தீருக்கூடல அரசாட்சி நாயக நன்னாருவாய்.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
ஆசாணி நாயகர் அன்னாருளாய் நாயகர்
நாயகர் அன்னாருள்வார்.
விநாயகர் அன்னாருளாய்
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
விநாயகர் அன்னாருளாடே
விநாயகர் அன்னாருள்வார்.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னாரே நன்னே
தானே நன்னே நன்னே நானே நன்னே தானே நானே நானே நன்னா.
நன்னே நன்னே தானா நல்லோ கணபதி பிள்ளையாரே எந்த நாவில் எழுதும் சரஸ்வாதியான
தானே நன்னே நன்னே
நானே நன்னே நன்னே
தானே நானே நானே நன்னா.
நேரா நில்லோ நெடியாவே நில்லோகையா பரானிலே பாடும் பாட்டை சொல்ல
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
ஆபாரம் போல அண்ணம்மாரே நீங்கள் அழுத்தொரு பள்ளியாடே.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
நானே தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
நன்னே தன்னன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னை நானே நன்னை நானே நானே நன்னை நானா.
தன்னன்னா நானே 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 நன்னே நானே நன்னை நானா.
ஐயா சொல்லும் ஐயா கொம்மி தன்னில் சுப்பிரமணிய கதையை சொல்லி குற்றம் ஆயிருந்தால் சூரியனை கொண்டோருப்பேன்.
ஐயா தன்னன்னா நானன்னா
நானே நன்னே நானா நானே
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா அரசா மரத்தடியில் யானை முகத்தோனே அவ்வாளும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேனே.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
இந்த நந்தவன பூந்தோட்டம் நாங்கள் போகும் கூட்டம் நாடிய விக்னேஸ்வர் பாதம் நாங்கள் துதிப்போம்.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நா.
ஐயா
தகதிகதாம் திகதிகதாம் தாதாதைய தையத்தோம் தை.
நானா நானே நானே நன்னா
தானே நன்னே நானா.
தை வளப்பதோரை ஆட்டமிராமல் வருடன் கோடி மணிக்க மோத்துகளா மறுபருடன் தேராடாலையா.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
தை உபபதி மூட்டங்களா உப்பரிக்கை தான் மேடை உயர் சந்தன புனகுடனே ஒரு மிளகு வாடாமல்.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
தை குழல் நிறைய தாமரையா குஞ்சுகளை தான் கோட்டி குஞ்சுகளை அலைய விட்டு குமரியுள்ளம் சேர்த்தாமல்.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
அந்த நகர் மல்லையாண்டி அவர் இருக்க துணையோங்கி செய்யாத நேசங்களை செய்து வைத்த தானும் அங்கே.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
கண்டுடனே கரிவகையாம் கமவெறி கொண்டவனே கமவெறி கொண்டவனா கன்னியிடம் சென்றாராதையர்.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
கடல் வரிக்க அவில் பொறியா கரும்பு வெள்ளம் இளநீரா கச்சாய வட தோசை கதலி பழம் தேங்காயா.
ஐயா தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
நானே நானே நன்னா நானே நன்னை நான் நானா நானே நானே நன்னா நானே நன்னை நான் நானே
தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னா தானே நன்னே நானா. ஐயா தகதையதாம் திகதையதாம்.
நானே நானே நானே
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
தயா என்ன செய்குவே கன்னிமார்களே, இல்லையோரு பெண் குழந்தை எந்தனைக்குமே.
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
தயா எந்த துயரமாய் அவள் சிந்தை நொந்துமே, கொஞ்சி விளையாட குழந்தை இல்லை என்றுமே.
ஆஹா ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
கண்ணல் மொழிவரே எந்தன் காதல் ரவிகளே, காதலால் எடுத்தணைக்க பிள்ளை இல்லையே.
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
தந்தை போலவே வித்தை தான் உண்டாக்கினார், அவர் முந்த நாளில் வந்த துன்பம் ஒன்று நீக்கினார்.
தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
அவர் நீதி நாட்டினார், அவர் நெறியை காட்டினார், அவர் நீதி முறையில் சுட்ட காலம் சிறையில் தீட்டினார்.
ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான்.
தன்னை நானே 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 நான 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 நானே நானே நான
அரே ஐயா தன்னை நானே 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 ஓ நானே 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 நான். ஐயா தகதிகதா திகதிகதாம் தாதாதைய தையத்தோ
ஆம் தைய
நன்னானே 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 தன்னானே நானே நன்னா தன்னை தானே நானே நன்னா
ராஜானும் புறவர்களும் நங்கை மாதுடன் கூடி நடந்தார் வாரந்தானிலே வெகு நாகரிகமாகவே.
ஆம் ஐயா நன்னானே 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 தன்னானே நானே நன்னா தன்னை தானானே நானே நன்னா ஆம்
ஐயா நடந்தா வானத்தானில் நடந்தோ நேருந்தி பத்தார் கோபராய பரிபூர்ணரெல்லோருமே.
ஆம் ஐயா நன்னானே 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 தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா ஆம்
காட்டில் குழந்தாயை வள்ளி கூடிதல் கண்டார் நம்பிய மன்னார் கண்டாடும் பூங்கோழலே.
ஆம் தைய தன்னானே நன்னானே நன்னானே நன்னான் தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா. ஆம்
தன்னானே நன்னானே நன்னானே நன்னான் நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஆம் தைய நன்னானே நன்னானே நன்னான் நன்னானே நானே நன்னா
நானே நானே
நன்னா. ஆம் தைய தன்னாம் திகதிகளாம்
தாதாதைய தையத்தோ.
தன்னே நானா தன்னே நானே நானே நானா.
ஐயா தானே நானே நானா தனனே நானா தனே நானே நானே நானா.
காட்டில் ஒரு குழந்தை நன்னை வாணி தகினோட்டேனே நாமல் கண்டெடுத்து கொண்டு வந்தோவானே.
ஐயா தானே நானே நானா தனனே நானா தனே நானே நானே நானா.
குழந்தை தன்னை கண்டு நானே வாணி தகினோட்டேனே அங்கே கூடி எங்கே சேர்ந்தார் அடியவானே.
ஐயா தானே நானே நானா தனனே நானா தனே நானே நானே நானா.
குழந்தை தன்னை வடிவில் வைத்தாழ்வானே தகினோட்டேனே அவன் கூசாமல் முத்தமிட்டாழ்வானே.
ஐயா தானே நானே நானா தனனே நானா தனே நானே நானே நானா.
அவள் பல்வாத்து சுருதிவானே தகினோட்டேனே அவன் பாங்கி கையில் நான் கொடுத்தாழ்வானே.
ஐயா
நானே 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 நானே.
ஐயா தானே நானே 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 நான் தானே நானே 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 நான்.
நலமலரடி நங்கை மோகனி நாமல் சொல்லும் சேதி சேதி ஒன்று கேளமா.
ஐயா தானே நானே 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 நான்
மண்மையில்கள் விரட்டுவதற்கே எங்கள் தாய மாதுதன்னை அனுப்ப வேணுமா?
தானே நானே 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 நானே
பட்சிகளும் பறவைகளுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்திறங்குவே.
தானே நானே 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 நானே
இச்சையுள்ள வழிபொறாவுமே எங்கள் தாய இன்பமுடன் வந்திறங்குவே.
தானே நானே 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 நானே
நாத்தை என்று சொன்ன மக்களே நீங்கள் தங்க வழியை ஏகியவனும் போகலாகுமே.
தானே நானே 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 நானே
நாத்தை போக விடை வந்து தாரமா எங்கள் தாய புனிதமுள்ள கானகந்தனில்
தானே நானே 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 நானே
போக விடை வந்து தாரமா எங்கள் நேரன்னா நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
சோ நன்னானே நானே நன்னா
சோ
நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
சோ வல்லாட்டி தோகையாட்டி சோ வல்லாட்டி தோகையாட்டி கிளிகள் ஓட்டாம பருகூலிங்கே இந்த வாரம் தானிலே.
சோ நன்னானே நானே நன்னா
சோ
நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
சோ பச்சை பறவைகளை சோ பச்சை பறவைகளை பள்ளி பாங்குடனே விரட்டுகின்றாள் இந்த வாரம் தானிலே.
சோ நன்னானே நானே நன்னா சோ நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
சோ சொன்னாய் அருணாய்களை சோ சொன்னாய் அருணாய்களை வழி சென்று விரட்டுகின்றாள் இந்த வாரம் தானிலே.
சோ நன்னானே நானே நன்னா
சோ
நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா அண்ணானே நானே நன்னா.
கிழக்கத்து கிளிகாடெல்லாம், ஓ கிழக்கத்து கிளிகாடெல்லாம் இங்கே கம்பீரமா நிற்கோதையா இந்த வனந்தானிலே.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
நேர்த்தியிலே நாமமிட்டு கந்தல் தெரனொரு மணி செங்கணஞ்சே.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
வாரோடி வள்ளி பெண்ணே கண்ணே மலபுரம் பார்க்க வந்தேன் இல்லையே.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
வல்லது வந்தேன் நில்லும் மடி எனது கையை நீட்டும் மடி.
தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
நீட்டோடி உந்தன் கையை பெண்ணே
நன்னே தானே நானே நானே நன்னா.
மலையாள தேசம் விட்டு முருகன் மயிலு ஏறி வரனிங்க.
ஐயா தானே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
தானே நல்லே நானே நல்லே நன்னே தானே நானே நானே நன்னாடே.
தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா. தைய தகதிகதாம் திகதிகதாம் தாதாதைய தையத்தோம்.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளாம்.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
சித்திரைக்கும் மாலையிலே தோரணமாய்
சித்திரையும் மாலையிலே தோரணமாம்.
சிங்கார தேடி ஒரு ஊர்வலமா, சிங்கார தேடி ஒரு ஊர்வலமாய் முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
மாரியம்மனுக்கு திருநாளோ, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
அதோடு பன்னீரில்
வீதி வலம் வராருங்க, வேண்டும் வரம் தராருங்க.
வீதி வலம் வராருங்க, வேண்டும் வரம் தாராருங்க.
வீதி வலம் வராருங்க, வேண்டும் வரம் தராருங்க.
அந்தோ இடி முழங்குது, சாமி அங்கம் தோடி துடிக்கிறே.
அங்கோ இடி முழங்குது, கருப்பசாமி தங்கம் கால சமைக்குது.
அந்தோ இடி முழங்குது, கருப்பசாமி அங்கம் தோடி துடிக்கிறே.
அங்கோ இடி முழங்குது, கருப்பசாமி அங்கம் துடி துடிக்குது.
ஓராண்டு நிறைவு விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே அந்த நிகழ்ச்சியை சிறப்பு சேர்க்கும் வகையிலே எங்கள் நிகழ்ச்சிக்கு ஒரு வாய்ப்பினை தந்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி நாங்கள் விடைபெறுகிறோம். இதுக்கு மேல வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இருந்தால் தகவல் கொடுத்தா எங்கள் கலை வளர நீங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருப்பார்கள் என்று கூறி நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.